பல கோடி பேர் அழிய போறாங்க. இயற்கை அனர்த்தத்தினால இல்ல, யுத்தத்தினாலையும் இல்ல, சர்வதேச பொருளாதார வீழ்ச்சியினால. இப்ப இலங்கையில மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற பல நாடுகள்லையும் தங்கத்துக்கான விலை அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால நிறைய பேர் தங்கத்துல முதலீடு செய்யறதுனால தங்கத்துக்கான விலையும் அதிகரிச்சு கொண்டே போகுது, கேள்வியும் அதிகரிச்சிருக்கிறது. இலங்கையில மட்டும் இல்லாம உலக நாடுகள் பலவற்றிலையும் வந்து தங்கத்துக்கான விலை அதிகரிச்சு கொண்டே போகுது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, பலருமே தங்கத்துல முதலீடு செய்யறதுனாலதான். தங்கத்துல எதுக்காக எல்லாருமே முதலீடு செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த தங்கம் தான் எதிர்காலத்துல எங்க எல்லாரையுமே காப்பாத்த போகுது. இந்த விஷயத்த ரிச் டேட் புவர் டேட் புத்தகத்தினுடைய ஆசிரியர் ராபர்ட் கியோசகி தான் சொல்லியிருக்கிறாரு. அவரும் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, எதிர்காலத்துல உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார சரிவு ஏற்படும் அப்படின்னு சொல்லியும், அதனால நிறைய பேர் அழிய போறாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் எல்லாரையுமே தங்கத்துல முதலீடு செய்யுங்க, அது உங்களை எப்பவுமே காப்பாத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயம் இப்ப எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்திருக்குது.